இயேசு கிறிஸ்து குள்ளிருந்த அந்த ஜீவ தண்ணீர் இயேசு கிறிஸ்துவின் மேல் பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் இறங்கி இருந்தார். அந்த ஆவியானவரால அநேகருக்கு வாழ்க்கையில் வெற்றி வாழ்க்கை, ஸோ அவங்க தோல்வி நிறைந்த வாழ்க்கை, அடைக்கப்பட்ட வாழ்க்கை, இப்படி மனுஷங்க நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து பல பிரச்சனையுள்ள மனுஷருடைய வாழ்க்கையில, தோல்வி அடைந்த மனுஷருடைய வாழ்க்கையில அவருக்கு ஜெயத்தை கொண்டு வரும்படிக்கு இயேசு கிறிஸ்து அவர் வாழ்க்கையில் போனார். குருடனுக்கு பார்வை, செவிடனுக்கு காது கேட்கறது, ஊமையன் பேசுறது, பிசாசினால் கட்டப்பட்ட மனுஷன் விடுதலையாக்குறது, மரித்தவனை எழுப்புவது, சுவிசேஷத்தை அறிவிப்பது, இப்படி பல காரியங்களை இயேசு கிறிஸ்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக செய்து கொண்டிருந்தார். அதைத்தான் நமக்கும் சொல்லியிருக்கிறாரு. நாம் ஆசீர்வாத வாய்க்காலா இருந்து நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வாய்க்கால்ல இருந்து ஜீவ தண்ணீரோட நதி நமக்குள்ள இருந்து ஒன்று புறப்பட்டு ஓடும்போது மற்றவருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாய் நீங்கள் இருப்பீர்கள். நான் சொல்ற இந்த காலை நேரத்தில் நீங்கள் மற்றவருடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்கு என்று நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். நீங்களும் நானும் வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்காக இந்த உலகத்தில் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். நம் தேவனுடைய குமாரனும் குமாரத்திகளும் புத்திரர்களுமா இருக்கிறோம். கிறிஸ்துவை பற்றின விசுவாசம் தான் நமக்கு ஆவியான பலத்தை கொண்டு வரும், ஆவியான நிறைவை கொண்டு வரும். அதனாலதான் சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவன் பசி அடையான், என்னை விசுவாசிக்கிறவன் ஒரு காலம் தாகமடையான். என்னை விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் நதிகள் புறப்படும். அதனாலதான் அந்த வசனத்துல சொல்றாரு, ஆஹ் சமாரியா ஸ்திரீயை பார்த்து, இப்போ உன்னுடைய கணவனை கூட்டிட்டு வா. அந்த அம்மா சொல்லுது, இல்லை எனக்கு கணவன் இல்லைன்னு. ஆனா வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்றாரு, இல்ல உனக்கு கணவன் அஞ்சு கணவர்கள் இருந்தார்கள், இப்பொழுது இருப்பது உன்னுடைய புருஷன் அல்ல. ஆனா இதை கேட்ட உடனே மெய்யான தீர்க்கதரிசி அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனத்தை அந்த இடத்துல பேசுகிறார். தரித்திரனுக்கு சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறார். ஜனங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கிறார். அப்படின்னா கிறிஸ்துவை பற்றின விசுவாசம் உங்களுக்குள்ள தீர்க்க தரிசனமாக செயல்படும். கிறிஸ்துவை பற்றின விசுவாசம் உங்களுக்கு சுகமாக்கும் வரங்களை கொடுக்கும். கிறிஸ்துவை பற்றின விசுவாசம் உங்களுக்குள்ள மற்றவருடைய பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கான அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுக்கும். இதெல்லாம் ஆவியானவர்கள தான் நடக்கும். பேதுருவை கொண்டு ஆவியானவர் நடத்தினார், பவுலை கொண்டு ஆவியானவர் நடத்தினார். அப்படின்னா நமக்கு இந்த ஜீவ தண்ணீர் ரொம்ப முக்கியம் முக்கியம். தேவனுடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்போ நீங்க தேவனுடைய வார்த்தையினாலும் பரிசுத்தாவினால் நிரப்புவதனாலும் இருக்கும்போது அநேகருக்கு நீங்க ஆசீர்வாத வாய்க்கால்களா வாய்க்கால்களாக இருந்து அநேகருடைய வாழ்க்கையை நீங்கள் வெற்றியாய் மாற்ற முடியும். அதுக்குதான் தேவன் அழைத்திருக்கிறார். இந்த காலையில ஒரு சில பிரச்சனையில் இருக்கிற ஜனங்களை நான் பார்த்து நான் பேசுகிறேன். ஒருவேளை நீங்க வியாதியின் பிரச்சனையில் இருக்கிறீங்களா?
இல்லை பணம் ஃபினான்ஸ் டைட்டாக இருக்குதா? இல்லை வெளியில சத்துரு போராட்டம் பண்றானா? சில உறுப்புகள் செயலிழந்து கிடக்குதா? இந்த காலை வேளை கிறிஸ்துவை பற்றின விசுவாசத்தினாலே உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலை வேளை உங்களை விட்டு நீங்கும் என்று நான் சொல்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வீடியோ பார்க்கிற ஒருவரை பார்த்து நான் பேசுகிறேன். இப்படி எந்தவித பலவீனத்தில் இருந்தாலும் சரி, இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினோட சரீரத்தில் இருந்த பலகீனங்களை மறைந்து போய் இயேசுவின் நாமத்தில் தெய்வீக சுகத்தை அவர் மீது கட்டவிழ்க்கிற இயேசுவின் நாமத்தில் சத்துருவின் சகல ஆயுதங்களையும் உருவாக்குற இடத்துல அது வாய்க்காதே போக முடியும் நான் பேசுகிறேன். ஃபைனான்ஸில் இருக்கிற குறைவுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிறைவாய் மாறட்டும். புதிய வாசல்கள் திறக்கட்டும். புதிய வருமான கதவுகள் திறக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தெய்வீக விடுதலைகளை பேசுகிறேன். அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனைகளிலிருந்து நான் ஒரு சுகத்தை பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தில். அவர் டைட்டான சுச்சுவேஷன்ல இருந்து ஒரு விசாலத்தை பேசுகிறேன். இந்த வார்த்தையின் மூலமாக அவரிடத்தில் வருகிறவனுக்கு ஒரு காலும் பசி, ஒரு அவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு தாகம் இராது என்று சொல்றாங்க. அந்த தாகம் ஜீவ தண்ணீராய் இருக்கிறது. ஒரு காலம் தாகம் எடுக்காதபடி அந்த ஜீவ தண்ணீரினால் இவர்கள் நிரப்பப்படுவார்களா? தேவனுடைய வார்த்தையினால் நிரப்பப்படும்படிக்கு ஆசீர்வதிக்கிறேன். தெய்வீக விடுதலைகளை பேசி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென், ஆமென்.